F T P நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக தொகுதியின் கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் பார்க்க இருக்கும் தொகுதியானது வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி. இதை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
ஆஹ் வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரம் உங்களுடைய பார்வையில.
வேளச்சேரி வந்து கொஞ்சம் விருகம்பாக்கம் மாதிரி இதுவும் கொஞ்சம் டைட்டாக தான் போகும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா வேளச்சேரின்றது ஒரு புது தொகுதி. ரெண்டாயிரத்தி எட்டு தான் இந்த தொகுதி ஃபார்ம் பண்றாங்க. ஃபார்ம் பண்ணது ஒரு தொகுதி ஃபார்ம் பண்ணது ஒரு ஒரு முறை அதிமுகவும் ஒரு முறை திமுக, இன்னொன்று திமுக கூட்டணி காங்கிரஸ் அப்படின்ற ஜெ- ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
ஆஹ் கடந்த முறை சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது சென்னையில் இருக்கும் தொகுதியில் பெரிய பெரிய அளவுக்கு கூட்டணி கட்சிகள் கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி எடுத்து நம்ம தான் போகணும்னு நிற்கணும், சென்னை ஸ்வீப் பண்ணணுன்ற மைண்ட் செட்ல இருந்தாரு. அப்படி கூட்டணிக்கு கொடுக்க கொடுத்த ஒரே தொகுதி வந்து இந்த தொகுதி தான், ஆஹ் வேளச்சேரி தொகுதி.
ம்.
திரு ஆசான் மௌலானா, ஆஹ் ஆஹ் இது ஒரு முன்னாள் காங்கிரஸ் எம்பி ஹாரூன் ரஷீத் மகன், அவருக்கு கொடுத்தாங்க. ஆஹ் அவர் கூட நீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து நாற்பது பர்சன்ட் குறைவா ஓட்டு எடுத்து தான் ஜெயிச்சிருக்காங்க. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான் கான்ஸ்டியூன்சி இருக்கு. எல்லாருக்குமே நாற்பது பர்சன்ட் குறைஞ்சு குறைஞ்சு தான் ஓட்டு வந்திருக்கு. ஸோ இது வந்து திமுகவுக்கு வந்து இப்படி ரொம்ப கம்ஃபர்டபுள் அப்படின்னு மத்திய சனி வடசனி வடசென்னையில் இருக்க மாதிரி கம்ஃபர்டபுள்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒரு தின் லீட் தான் இங்கே அவங்களுக்கு திமுக இருக்கு. இதுல நீங்க வந்து திமுகவோட போலிங் நீங்க பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அது ஒரே அளவுதான். எழுபதாயிரம், ரெண்டாயிரத்தி பத்து பத்தொன்பதுல எண்பத்தி மூணாயிரம், இருபத்தொன்னுல பதினாறுல எடுத்ததை விட அது குறைவான வாக்குகள் எடுத்தாங்க அறுபத்தெட்டாயிரம், இருபத்தி நாலுல வந்து திரும்ப பத்தொன்பது விட குறைவான வாக்குகள் எடுத்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு டு இருபத்தொன்னு இந்த இந்த தொகுதியில வாக்கு குறைஞ்சிருக்கு. இத்தனைக்கும் ஓட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிற சூழல்ல வாக்கு குறைஞ்சிருக்குன்னா இந்த தொகுதி வந்து திமுக ஸ்டிக்கி விக்கெட்ல இருக்கு அப்படின்னு நம்ம புரிய புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அதிமுகவை பொறுத்தவரை அப்படியே அவங்க பதினாறு டு இருபத்தொன்னு ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன மார்ஜின்ல தான் அவங்க இதாயிட்டாங்க. இப்போ வந்து இந்த தொகுதியில இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி போலிங் வந்திருக்குன்னா, திமுக அணி நாற்பத்தாறு பர்சன்ட் தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் எடுத்தாங்க, பாஜக முப்பத்தோரு பர்சன்ட், அதிமுக பதினாலு பர்சன்ட், அப்புறம் நாம் தமிழர் ஏழு ஏழு பர்சன்ட். ஃபர்ஸ்ட் நாம் தமிழர் பேசிடலாம், அதிமுக பாஜக உள்ள கெமிஸ்ட்ரின்னு பார்க்கறதுக்கு. நாம் தமிழர் ஓட்டிங் வந்து இங்க கம்பேர் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கு கொஞ்சம். ஏன்னா இந்த வேளச்சேரி சோழிங்கநல்லூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இமிக்ரெண்ட் பாப்புலேஷன், தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்கள் எல்லாம் வந்து இங்கே ஐடி கம்பெனிக்கு வேலை செய்யறதுக்கு இங்கே வந்து அப்போ வீடு தங்கினவங்க பாப்புலேஷன் கொஞ்சம் நிறைய இருக்கும்.
ம்.
அதில் வந்து கொஞ்சம் நல்லாவே அவங்களுக்கு வந்து வந்திருக்கு போல இருக்கு. நாம் தமிழருக்கு பதினாலாயிரம் பன்னெண்டாயிரம் ஓட்டிங் இருக்கு.
ம்.
அவங்க ஸ்டேட் ஆவரேஜோட கம்மி தான் இங்கே, பட் ஆனால் ஓரளவு டீசெண்டாக டீசெண்டாக இருக்கு.
ம்.
ஸோ இதுல coming back to A D M K B J P, இது வந்து ஒரு ட்ரிக்கி சினாரியோ. நீங்க பார்த்தீங்கன்னா திமுக அணி இப்போ பார்லிமெண்ட்ல பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு பர்சன்ட், பிஜே ஏடிஎம்கே பிஜேபி கம்பைண்டே வந்து ஒரு முப்ப நாற்பத்தஞ்சு வருது.
ம்.
ஸோ இது நாற்பத்தஞ்சு ஒரு பர்சன்ட் லீடு, நாற்பத்தஞ்சு மறுபடியும் எடுப்பு இருக்குமா? இப்போ நம்ம டி நகர்லன்னா அங்கே ஒரு ஒரு கம்யூனிட்டி திமுக அந்த ஏடிஎம்கே பிஜேபி அணிக்கு பேக்கிங்காக இருக்கு, இந்துத்துவா ஓட்டர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு. பட் அந்த மாதிரி இங்கே இல்லை, இது கொஞ்சம் ஒரு எலீட்டான ஒரு தொகுதி தொகுதி தான் இது. நீங்க வந்து பாஜகவுக்கு கொஞ்சம் ஓட்டு இருக்கு, அவங்க பாஜக ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆனாலும் ஏடிஎம்கே அசோக்ன்றவர் எங்க மாவட்ட செயலாளர் இருக்காரு. அந்த தொகுதி கண்டிப்பா எப்படி ஏடிஎம்கே விட்டு கொடுக்குமா பாஜகவுக்கு? ஏன்னா ரெண்டுமே இப்ப டி நகரும் பார்த்தோம், டி நகர்ல இதே சுச்சுவேஷன் தான். அந்த மாவட்ட செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ, அவர் விட்டு கொடுப்பாரான்னு தெரியல. இங்கேயும் மாவட்ட செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ, அவரை விட்டு கொடுப்பாருன்னு தெரியல. மேபி அவரை இரண்டு முறை தோற்றதா ஒரு விட்டு விட்டு கொடுக்க சொல்லலாம். ஸோ இப்படி இப்படி இருக்க சூழல்ல இங்கிருந்து யாரு அதிமுக பிஜேபி கண்டெஸ்ட் பண்ணுவாங்க? ஸோ கண்டெஸ்ட் பண்ணும்போது அவங்க ஓட் டிரான்ஸ்ஃபர் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு தெரியல.
ம்.
டி நகர்ல வந்து அந்த ஒரு சோஷியல் ஈக்குவேஷன் ஃபேவரபுள் ஆகுது, ஓட் டிரான்ஸ்ஃபர் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். இங்கே வந்து அப்படி இருக்க இருக்காது. இன்னொன்று வந்து என்னன்னா விஜயோட ரோல் கொஞ்சம் இங்கே நல்லா, ஏன்னா விஜய் இந்த தொகுதியில் தான் அவர் இங்கே ஓட்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். பெசன்ட் நகர் அந்த ஏரியாவில் தான் இங்கே இருக்கு. ஸோ விஜய் தாவாக்காவோட இம்பாக்ட் இது இந்த தொகுதியில் எப்படி இருக்கும் என்றது நமக்கு கொஞ்சம் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபைட்டிங்க இருக்கும்னு நினைக்கிறேன். இது யார் எந்த எந்த கட்சியிலிருந்து போட்டிடுவாங்க அப்படி இந்த திமுக கண்டெஸ்ட் பண்ணுறதா காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்ணுறதா தெரியல. ஸோ ஒருவேளை காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்ணால் ஒரு எட்ஜு அதிமுக அணிக்கு இருக்கும் அப்படின்னு, பட் ஆனால் அதிமுக அணியில யார் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியல.
ம். ம்.
ஒரு அதிமுக இருக்கிறாங்களா பிஜேபி நினைக்கிறாங்கன்னு தெரியல. திமுக உதயசூரியன்னா கொஞ்சம் வந்துருவாங்க, அந்த அப்பவும் டஃப் ஃபைட் இருக்கும், அப்போ கொஞ்சம் வந்துருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ஆ, குறிப்பா வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்கு சதவீதத்தை வைத்து பார்க்கும்போது இங்க கூட்டணி கட்சி குடித்தா கண்டிப்பா அது தோல்வியில முடியறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
ஆமா ஆமா நாற்பது பர்சன்ட் தான் இல்லை, நாற்பது பர்சன்ட் ஓட்டு குறைவாக தான் எடுத்திருக்காரு அவர் வந்து கடந்த கடந்த முறை.
ம். ம்.
இதே நீங்க வாகை சந்திரசேகர் வந்து இவரோட அதிகமாக எடுத்திருக்கு, அவரும் நான் நாற்பது பர்சன்ட் குறைஞ்ச கம்மியாக தான் இருக்கு. பட் ஆனால் ஓரளவு கொஞ்சம் இவரோட பெட்டர் பெட்டர்ன்ற பிளஸ் திமுக கண்டெஸ்ட் பண்ணால் கொஞ்சம் போல் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ம்.
அந்த அதனால திமுக கண்டெஸ்ட் பண்றது ஒரு நல்லது.
ம்.
யாரு கொடுக்குறாங்க இந்த தொகுதி அப்படின்னு தெரியல தெரியல. அதிமுகவை அதிமுகவும் பிஜேபிக்கு அதே சிக்கல் தான் இருக்கு. பிஜேபியில வந்து சில ஆஸ்பிரண்ட் கேண்டிடேட்ஸ் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. எஸ்ஜி சூர்யான்ற ஒருத்தர் வந்து அவர் வேளச்சேரி இந்த இந்த இங்கே தான் ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் எஃபெக்டாக பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
நாராயணன் திருப்பதி அவருக்கு கொஞ்சம் எஃபெக்டாக இருக்கு, கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபி சைட்லேயும் கொஞ்சம் கேண்டிடேட்ஸு அங்கங்கே இரு இருக்காங்க. ஸோ எப்படி இங்கே அவங்க வந்து இது சூஸ் பண்ணாங்க அலையன்ஸு. இந்த சொல்கிற இந்த மூணு தொகுதியிலுமே விருகம்பாக்கம், தியாகராய நகர், இதை வேளச்சேரி, இது மூணுத்துலேயும் இதாக இருக்கும். இந்த மூணுல எவ் எவ எந்தெந்த தொகுதி பிஜேபி, எந்தெந்த தொகுதி அதிமுகன்றதுல கொஞ்சம் டஃப் ஃபைட்டாக இருக்கும்.
நிச்சயமா வேளச்சேரி தொகுதியில் இருக்கக்கூடிய நிலவரங்களை தெளிவாக சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியில சந்திக்கலாம். நன்றி.